வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கையை சரியாக வாழணும் அப்படின்னா நாம் யாருங்கிற புரிதல் நமக்கு இருக்கணும். பொதுவாக நாம் யாருன்னு நம்மளை பற்றி நாம் கொண்டிருக்கும் எண்ணங்கள், கருத்துகள் எல்லாமே மற்றவர்கள் சொல்லி அதன் மூலமாக உருவானது. நம்மோட பேர், நாம் ஆணா பெண்ணா, நம்ம செய்யும் வேலை, திருமணம் எல்லாமே கவனித்து பார்த்தீங்கன்னா நாமளாக முடிவு செஞ்சுருக்க மாட்டோம். நமக்கு நினைவு தெரியாத வயசில் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க சொல்கிறத நம்பி அதன் அடிப்படையில் நாம தான் இது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். இதை நாம் வெவ்வேறு கோணங்களில் புரிந்து கொள்ளணும். அதன் அடிப்படையில் சில வித்தியாசமான புதிய வகை புரிதல்களை முதல்ல முன்வைக்கிறேன். மிலிந்த பன்ஹான்னு ஒரு பௌத்த நூல் இருக்குது. அதில் ஒரு இந்திய கிரேக்க மரபை சேர்ந்த மினாண்டருங்கிற ஒரு அரசனுக்கும் நாகசேனருங்கிற பௌத்த துறவிக்கும் ஒரு உரையாடல் நடக்கும். அந்த உரையாடலில் நான் யாருங்கிறத நாகசேனர் மினாண்டருக்கு புரிய வைப்பார். அது எப்படின்னா, இப்போ மினாண்டர் அவரை சந்திக்க வரும்போது ஒரு தேரில் வந்திருப்பார். தேரில் வந்தோடனே கேட்பார், இப்போ மினாண்டர் இப்போ நான் யாருன்னு எப்படி நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்ன போது நாகசேனர் கேட்பார், நீங்கள் எதில் வந்தீங்க? ஆனால் தேரில் அப்படின்னு. வாங்க அந்த தேரை பார்க்கலான்னு போகிறாங்க. ஸோ எங்கே தேர் அப்படின்னோடனே அவர் தேரை காமிக்கிறார், இதோ அந்த தேர் அப்படின்னு. ஸோ அந்த தேரிலிருந்து குதிரைகளை அவுத்து விட சொல்கிறாரு. அவுத்து விட்டு அந்த குதிரை காமிச்சு இதுதான் தேரா அப்படின்னு வைப்பார். இல்லை இது குதிரைக, தேர் அங்கே இருக்குது அப்படிம்பாரு. அப்போ அந்த தேரிலிருந்து சக்கரங்களை எடுத்து கழட்ட சொல்லுவார். அதை காட்டி இதுவா தேர் அப்படின்னா, இல்லை இது சக்கரங்க. அப்புறம் இருக்கையை எடுத்து வைப்பார். ஸோ இது என்னது அப்படின்னா, இது இல்லை தேர், அதோ அங்கே இருக்குது தேர். இப்படி ஒவ்வொன்றா பிரித்து பிரித்து கழட்டி வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே கலண்டு கிடக்கும். இப்போ தேர் என்னன்னு கேட்டால் அவருக்கு மினாண்டருக்கு புரியாது. இப்போது அதுதான் நாமளும் நாம யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா வெவ்வேறு விதமான பொருட்கள் எல்லாம் சேர்ந்து நாம் ஒரு தொகுப்பாக நம்மளை கருதுகிறோம். யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு நான்கிற எண்ணம் உணர்வு எப்போது வந்திருக்கும்? பொதுவாக அது நம்மளுக்கு 3 வயசு 4 வயசு இருக்கும்போது அது தெளிவாக இருக்கும். ஒரு 2 வயசில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு நிறைய கேள்விகள் எழும். இது என்ன அது என்னன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. திருப்பி திருப்பியும் கேட்பாங்க. எவ்வளோ தடவை சொன்னாலும் அவங்களுக்கு புரியாது, இல்லை புரிஞ்சாலும் திருப்பியும் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ஏன்னா, அப்பதான் குழந்தைகள் வந்து மொழிய கத்துக்கொள்ளுது. அப்புறம் அவங்களுக்கு வந்து தான்கிற உணர்வு இருக்கும். அது வரைக்கும் தன்னுணர்வு இருக்கும். அந்த தன்னுணர்வை மொழி மூலமாக புரிந்து கொள்ளும் திறன் இருக்காது. ஸோ அதுதான் அந்த 2 வயசுல தொடங்குது. அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, டெரிபிள் 2ன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது கேள்வி கேட்டு நம்மளை கொன்றுங்க குழந்தைங்க அப்போது. இப்போ கிட்டத்தட்ட அப்போ தான் வந்து நாம் ஒரு உயிர், அதாவது உடல் அளவில் அது வரைக்கும் நாம் யாருன்னு உணர்ந்திருப்போம். அதிலிருந்து நம்ம மொழியை நோக்கி நம்ம செல்கிறோம். அது மூலமாக நம்ம சமூகத்தை நோக்கி நகர்றோம். இப்போ நம்மளை பற்றி நாம் கொண்டிருக்கும் பல எண்ணங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த சமயத்தில் உருவாகி இருக்கும். பிற்பாடு நம்ம பள்ளிக்கு செல்லும்போது, மற்றவர்களோட பழகத் தொடங்கும்போது இந்த புரிதல்கள் இன்னும் வலுவடைய தொடங்கும். அப்போது நாம் யாருன்னு உண்மையிலே நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம 2-3 வயசுக்கு முன்னாடி நம்மளுக்கு என்ன நடந்ததுங்கிறத பற்றின புரிதல் இருக்கணும். ஏன்னா அதன் அடிப்படையில் தான் நாம் யாருன்னு இப்போது நம்மளுக்கு ஒரு ஐடியா இருக்கும். இதை இன்னும் வேறு கோணங்களில் நான் விளக்குறேன். இப்போ இது ஒரு எளிமையான புரிதல். இதை கொஞ்சம் ஆழமாக யோசிங்க. வெறுமனே வந்து இது ஒரு கதை மாதிரி அப்படி கடந்து போயிட வேண்டாம். பொறுமையாக யோசிங்கங்க. நீங்கள் யார், எதன் அடிப்படையில் நீங்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியும், ஏன் நீங்கள் நீங்களாக இருக்கணும், இப்படிலாம் யோசிங்க. கொஞ்சம் குழப்பங்கள் வரும். ஆனால் குழம்ப குழம்ப தான் தெளிவு கிடைக்கும். நான் பிற்பாடு வேறு கோணங்களில் இதை விளக்குறேன். நன்றி.